Dayanidhi Maran ஐயா பற்றி நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? எல்லாரும் கொள்ளடிச்சிங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னையும் கொள்ளடிக்க விட்டுட்டீங்கன்னா நான் உங்கள் பக்கம் வரமாட்டேன், பிஎஸ்என்எல் ஒயரெல்லாம் பிடுங்கி கிடுங்கி எதையாவது போட்டு நான் மாட்டுக்கு தொழில் பண்ணுவேன். Kalanithi Maran ஐயாவுடைய ஒரே வாரிசு அனிருத்த கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வருது. எதுவாக இருந்தாலும் பெரிய ஷேர் அங்கே போகுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வருது. இப்போ எந்திரிச்சிட்டாரு Dayanidhi Maran. ஆ no no எல்லா கோட்டையும் அழி, முதல்ல இருந்து தொடங்கு. ரொம்ப உள்ளே போனீங்கன்னா ஒரே கலீஜாக இருக்கும். எவ்வளோ இவ்வளோ திருடர்களா அப்படின்லாம் உங்களுக்கு தோணும். இவங்க எப்போதுமே ச திருடர்கள் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ இவ்வளவு நாள் காழ்ப்புணர்ச்சியோட தான் பண்றாங்க. இடியை வந்து சும்மா அனுப்பி மிரட்ட நினைக்கிறாங்க. நாங்கள் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோங்கிற டேகிங் எல்லாம் அண்ணன் தம்பி பிரச்சனைக்குள்ளேயே உங்களுக்கு வெளில வந்துடுது. கலைஞர் தொலைக்காட்சி பல்கி பெருகி பெருசா வளர்ந்துச்சு, இப்போ இந்தியா உலகத்திலேயே அப்படிலாம் காட்டி இந்த inbanidhi நாளைக்கு துணை முதல்வராக வர்றதுக்காக இந்த இன்டர்ன்ஷிப் கோர்ஸ் தான் இது, வேற ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம்.
இதுக்கான எந்த வழக்குகளுமே வெளியே வரல.
எட்நூறு வரவே வராது, வராது.
இதெல்லாம் எவ்வளவு நாள் வெளியவே தெரியலையே சார்.
இதெல்லாம் கொள்ளையடிக்கிறதுங்கிறது அவங்க வழக்கமா இருக்கணுமே ஒழிய நீங்க வழக்கெல்லாம் போட முடியாது. கொள்ளை அடித்து சம்பாதிக்கிற ஒரு குடும்பம் தன்னைத்தானே அடித்து கொண்டு தான் சாகும்.
Reports Now நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழக அரசியலை பத்தின பல கேள்விகளும் சந்தேகங்களும் கேட்க போறோம். அதுக்காக நம்ம கூட இணைந்திருப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா Ravi T D S அவர்கள், துக்ளக் வாசகர் குழு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வந்திருக்கு, நிறைய உண்மைகள்லாம் வெளில வரும். இது ஒரு நாள் வரைக்கும்
ஆமா சார், அண்ணன் தம்பி சொல்றதை ஞாபகம் வருது. நம்ம மாறன் பிரதர்ஸ்க்கு என்னதான் ஆச்சு சார்?
இல்லை. அந்த அண்ணா தம்பி வேற. அந்த அண்ணா வந்து தம்பி கருணாநிதி ஒரு வழி பண்ணி விட்டாரு. இப்போ நாம பேசுறது ஒரிஜினல் அண்ணா தம்பி. ஆமாம் ஆமாம்.
Maran Brothers அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு?
ம்
ஏன் திடீர்னு இந்த சலசலப்பு?
சரி, Dayanidhi Maran ஐ முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அவர் எப்படின்னா, என்னையும் கொள்ளடிக்க விட்டுட்டு நீயும் கொள்ளடிச்சின்னா நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு வாழ்வார். ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வாஜ்பாய் கவர்மெண்ட்ல அவர் முக்கிய பொசிஷனில் இருந்தார். ஆனால் மன்மோகன் சிங் ஆட்சி, ரெண்டாவது ஆட்சி வரும்போது மன்மோகன் சிங் வந்து நான் தயாநிதி மாறனுக்கும் டிஆர் பாலுவுக்கும் அமைச்சரவை பதவி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே நம்ம தலித் தியாகி இருக்கார் இல்லையா, அவர் ஆ ராசா, அவருக்கு வந்து அந்த பதவியை கொடுத்துட்டாங்க. இந்த அவர் ஏதோ டம்மியாக வேலை செஞ்சுட்டு இருப்பாரு, நாம் எப்படி வழக்கம் போல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தயாநிதி நினைச்சார். பட் ஆ ராசா அப்படி பண்ணலை. அதனால தான் இந்த டூ ஜி பிரச்சனைங்கிறதே உங்களுக்கு வெளியில் வந்தது. டூ ஜி பிரச்சனை முழுசாக வெளில வர்றதுக்கு சுப்பிரமணிய சுவாமி தான் காரணம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
பட் ஒரிஜினல் காரணம் வந்து தயாநிதியுடைய காழ்ப்புணர்ச்சி தான்.
அது கரெக்டானு கேட்டால் ஆமாம், ஆண்டவன் வந்து யாரை வச்சு எப்படி வெளில கொண்டு வரணுமோ அப்படி தான் உண்மையை கொண்டு வருவான், அப்படி தான் கொண்டு வந்தாங்க. ஸோ Dayanidhi Maran அப்படிங்கிறவர் வந்து என்னை அப்படியே விட்டுட்டீங்கன்னா நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன், என்னை தடுத்தீங்கன்னா, ஏன்னா அவர் அமைச்சரவை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. மன்மோகன் சிங் வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
ம்.
கருணாநிதி ஐயா போய் சண்டை போட்டு நீங்கள் தமிழர்களை ஏமாத்துறீர்களா அப்படி இப்படிலாம் சண்டை போடுவாருன்னு பார்த்தா இல்லைன்ட்டு சிம்பிளாக ஆறா சட்டை கொடுத்துட்டார். இதுதான் Dayanidhi Maran. இப்போ அதுக்கு முன்னாடி மாறன் யாருன்னு தெரியணும் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும், ரெண்டாயிரத்தி மூணு நாலு வரைக்கும் கும்மிடி பூண்டியை தாண்டினா மாறன், கும்மிடி பூண்டிக்குள்ள கருணாநிதி. இப்படி தான் அந்த திமுக செட்டப். உள்ளூர் பிரச்சனையெல்லாம் பெரியவர் கருணாநிதி ஐயா பார்த்துப்பாரு, வெளியூர்னு வந்தாலே மாறன் ஐயா தான் பார்த்துப்பார். மாறன் ஐயா நீங்கள் ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா பெரிய எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி இருப்பார்.
ம்.
பட் அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியணும்னா, ஜெயலலிதா அம்மா வந்து கருணாநிதி ஐயாவை அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, காலையில் நாலரை மணிக்கு ஐயோ கொல்றாங்களே அப்படின்னு ஒரே சவுண்டு போட்டாங்களே.
ஆமா, ஆமா.
அன்னைக்கு மத்தியானம் என்ன நடந்ததுன்னு கேட்டால் கருணாநிதி ஐயாவை ஜெயிலுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஜெயில் காம்பவுண்டுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. அவர் வந்து பயங்கரமாக சவடால் விடுவார். நான் ஜெயிலெல்லாம் துச்சமாக மதிப்பேன், எனக்கு பஞ்சு மெத்தை அப்படிலாம் சொல்லிட்டு வெளில தான் கொண்டிருந்தார், உள்ளே போகவே இல்லை. அப்போ ரெண்டு சுமோவில், ஒன்று வந்து டிஆர் பாலு, இன்னொன்று வந்து த Murasoli Maran, ரெண்டு சுமோவில் வந்து அந்த கேட்டை அடி அடின்னு அடிக்கிறாங்க. கதவை திறக்கணும், கருணாநிதி ஐயாவை உள்ளே கூப்பிட்டு போகக்கூடாது, வெளியில தான் கூப்பிட்டு வரணும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அற்புதமான சிஇஓ நம்ம Murasoli Maran ஐயா. கலாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் இந்த பூமாலை அந்த மாதிரியான விஷயம், அப்புறம் குங்குமம் அந்த மாதிரி விஷயத்துலேருந்து வளர்ந்து வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தொண்ணூற்றி ஏழு அந்த ரேஞ்சில் வந்து தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் வந்து இந்த சன் டிவிங்கிறது தொடங்குது. அப்போ அவர் தான் வந்து நிறுவன தலைவர். யார்? கலாநிதி ஐயா தான் நிறுவன தலைவர்.
கருணாநிதி ஐயா.
அப்போ அப்போலேருந்து சன் டிவிக்குன்னு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. அது வந்து பங்குகளை கொடுக்குது. ஒரு ஒரு கம்பெனி க்ளோஸ்லி ஹெல்டு, ஒரு ஏழு பேர் உற்றார் உணவு உறவினருக்குள்ள இருப்பாங்க, மனைவி தங்கச்சி குழந்தையா அப்படின்னு இருப்பாங்க. பப்ளிக் ஷேர்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால், எதுக்கு பப்ளிக் ஷேருக்கு நீங்கள் போவீங்க அப்படின்னு சொன்னால், அப்படி போனால் தான் அதற்கான மரியாதை வரும். அப்போ பெரிய அளவில் ஷேர் கொடுக்குறாங்க, ஷே பங்கு விற்கிறாங்க. ஒரு பங்குடைய விலை பத்து ரூபான்னு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் வந்து பதினோரு ரூபாய்க்கு வாங்குறேன்னு சொல்லலாம், நான் நூறு ரூபாய்க்கு வாங்குறேன்னு சொல்லலாம், இன்னொருத்தர் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன்னு சொல்லலாம். உங்களுடைய எத்தனை அத்தனை பேருடைய விண்ணப்பத்தை வைத்து உங்களுக்கு இத்தனை பங்கு உங்களுக்கு இத்தனை பங்குன்னு கொடுப்பாங்க. இதை கூட தனக்கு வேண்டியவர்களுக்கு மட்டுமே பங்கு கொடுக்குற அளவுக்கு இவங்கக்கிட்ட பெரிய குடும்பம் இருக்கு, பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள் இருக்காங்க, எல்லாமே டம்மியா இருக்கிற அளவுக்கு இவங்களால பண்ண முடியும்.
சன் டிவியோட ஷேர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் போயிடும். பத்து ரூபாய் ஷேருடைய மதிப்பு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகுது.
ஆயிரத்தி ஐநூறு.
அந்த சுச்சுவேஷன்ல பெரிய வரவேற்போட, எல்லாம் கள்ளப்பணம் தானே, அப்புறம் மாத்தி மாத்தி ஏதோ ஒன்று கொடுத்து வாங்கிக்கிறது தானே அப்படிங்கிற அடிப்படையில் அது போகுது. உண்மையிலே SUN TV வந்து பெரிய பிரபலம் ஆயிடுச்சு. இந்த திமுக அரசியலை பயன்படுத்தி பெரிய அளவுல பிரபலம் ஆயிடுச்சு. இந்த சுச்சுவேஷன்ல தவறுகள் நடக்க தொடங்கிச்சுன்னு உங்களுக்கு Dayanidhi Maran ஐயா சொல்றாரு. Dayanidhi Maran ஐயா பத்தி நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? எல்லாரும் கொள்ளடிச்சிங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னையும் கொள்ளடிக்க விட்டுட்டீங்கன்னா நான் உங்க பக்கம் வரமாட்டேன், பிஎஸ்என்எல் ஒயரெல்லாம் பிடுங்கி கிடுங்கி எதையாவது போட்டு நான் மாட்டுக்கு தொழில் பண்ணுவேன்.
ம்.
ஆனால் என்னை நீங்கள் கட்டுப்படுத்திட்டு நீங்கள் மட்டும் தொழில் பண்ணீங்கன்னா நான் ஒரு வழி பண்ணி விட்டுருவேன்.
நான் விட மாட்டேன்.
இவ்வளோதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜி. இப்போ என்னாச்சு, எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுல நடந்த பிரச்சனையை பற்றி தான் இப்போ தயாநிதி ஐயா உங்ககிட்ட பேசுகிறாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயோ என்னவோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் போய் படுத்து தூங்குது. இதை பற்றி யாருமே நேத்தி வரைக்கும் உங்ககிட்ட பேசலை. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நோட்டீஸ் கொடுத்தது கூட உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. ஏன்னா தமிழ்நாட்டு உளவுத்துறை இன்வெஸ்டிகேஷன் ஜெர்னலிசம் வந்து எது சொல்லுதோ அதுதான் உங்களுக்கு தெரியும், எது சொல்றியோ அது தெரியவே தெரியாது.
தெரியாது.
அதுதான் ரொம்ப சிம்பிள். உங்க காதை எவனாவது வெட்டிட்டு போயிட்டான்னா கூட, உங்களுக்கு வேணாம், யாரோ ஒருத்தனுடைய காதை வெட்டிட்டு போயிட்டா கூட இப்படி வச்சு கேமரால எடுத்துனே இருப்பாங்க. நீங்க காது போயிடுச்சுங்கிறதே இவனுங்க சொன்னா தான் உங்களுக்கு தெரியுங்கிற அளவுக்கு கரெக்டா மூடி மறைப்பாங்க. பட் இப்ப இந்த குடும்பத்துல ஒரே வாரிசு Kalanithi Maran ஐயாவுடைய ஒரே வாரிசு அனிருத்த கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வருது. இந்த அனிருத்துங்கிறவருக்கு ஒரு மிகப்பெரிய குடும்பம் இருக்கு, ஒரிஜினல் குடும்பம் பெருசா இருக்கு. இப்ப இவர் என்ன யோசிக்கிறாரு, இவ்வளவு நாள் என்னென்னலாம் கலாநிதி ஐயா தப்பு பண்ணாருன்னு இவர் சொல்றாரோ அதை நான் ஒன்று ரெண்டு முக்கியமானதுக்கு மட்டும் வர்றேன். ரொம்ப உள்ள போனீங்கன்னா ஒரே கலீஜா இருக்கும், எவ்வளவு இவ்வளவு திருடர்களா அப்படின்லாம் உங்களுக்கு தோணும்.
ஓகே.
இவங்க எப்போதுமே ச திருடர்கள் தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதை நான் உங்களுக்கு ரெண்டு மூணு வரியில சொல்லிடுறேன். ஸோ இந்த கல்யாணம்னு ஒன்று நடக்க போகுதுன்னு உடனே இப்போ அந்த குடும்பம் மிக பெருசாகுது. கலாநிதி அவங்க மனைவி அவங்க பொண்ணு அப்படிங்கிற அடிப்படையில இருந்தது இப்போ மிகப்பெரிய குடும்பமா வரப்போகுது.
மிகப்பெரிய குடும்பம் மாறும்.
ஸோ எதுவாக இருந்தாலும் பெரிய ஷேர் அங்கே போகுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வருது. இப்போ எந்திரிச்சிட்டாரு Dayanidhi Maran. ஆ என்ன எல்லா கோட்டையும் அழி, முதல்ல இருந்து தொடங்கு அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டா சூரி மாதிரி உங்ககிட்ட பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்குறாரு. என்ன தப்பு பண்ணாருன்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டாலின் ஐயாவை பத்தி உங்களுக்கு ஒன்று சொல்லணும். அவர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா, இடி எங்க மேல விட்டு காழ்ப்புணர்ச்சியோட கொண்டு வராங்க, எல்லாமே பொய்யான வழக்குகளை தான் போடுறாங்க, இடி வந்து மோடி பயன்படுத்தி எங்களை அடிபணிய வைக்கிறாங்க, என்னை சீண்டாதே, என்னை மிரட்டாதே, நான் யாருன்னு காட்டிடுவேன், முன்னாடி நான் எப்படி இருந்தேனோ அப்படி வந்துடுவேன் அப்படிலாம் உங்களுக்கு நிறைய டயலாக் சொன்னார் இல்லையா. இப்போ இது என்ன ஆயிடுச்சு, டோட்டலா அவர் சொன்னதெல்லாம் கதைன்னு ஆயிப்போச்சு. ஏன் Dayanidhi Maran மணி லாண்டரிங் பற்றி பேசுகிறார், மணி லாண்டரிங்னா என்ன உங்களுக்கு தெரியும். வெளிநாட்டில் நம்மளுடைய இந்திய பணத்தை, ஹவாலாங்கிறது பணம் கொடுத்து பணம் வாங்குறது.
ஆமா,
இது வந்து பணத்தை சர்க்குலேட் பண்ணி கொடுத்ததாகவும் வாங்கியதாகவும் கதை விட்டு ஒரு பெரிய பிஸ்னஸை கொண்டு வர்றது, அதுதான் மணி லாண்டரிங் உள்ள வரும்.
கணக்கு.
மணி லாண்டரிங் பற்றி தான் தம்பி Dayanidhi Maran அண்ணன் கலாநிதி மாறனை மேல குற்றச்சாட்டாக வைக்கிறார். மணி லாண்டரிங் வச்சீங்கன்னா இடி உள்ள வந்துடும். நான் சொல்ல புரியுதா?
அப்ப இதனால ஸ்டாலின் பேசியதெல்லாம் கதையா இருக்கு.
அப்ப இவ்வளவு நாள் காழ்ப்புணர்ச்சியோட தான் பண்றாங்க, இடியை வந்து சும்மா அனுப்பி மிரட்ட நினைக்கிறாங்க, நாங்க இடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோங்கிற டேகிங் எல்லாம் அண்ணன் தம்பி பிரச்சனைக்குள்ளேயே உங்களுக்கு வெளில வந்துருது. இது இல்ல உங்களுக்கு பல உண்மைகள்.
அவங்களே பிரச்சனையை வெளிக்காட்டி கொடுத்துறாங்க.
நீங்க எப்போதுமே நாம் என்னத்தை தெரிஞ்சுக்க போறோம்? என்கிட்ட வந்து டக்குன்னு பதினஞ்சு கோடியை பேப்பர்ல எழுதுன்னு சொன்னீங்கன்னா நான் நாலஞ்சு வாட்டி தப்பு தப்பா எழுதி தான் உங்களுக்கு அந்த ஜீரோவெல்லாம் ஒழுங்கா போடுவேன். எனக்கு எழுதவே தெரியாது.
ஆமா
அப்ப பதினஞ்சு கோடி எப்படி இருக்கும், அது வந்தா நான் எப்படி இருப்பேன்லாம் நான் ஏதாவது யோசிக்க முடியுமா? பெரிய அமௌண்ட் இல்லை அதெல்லாம். இதெல்லாம் அப்படி இல்லையே, ஐம்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி அதெல்லாம் என்ன எழுத சொன்னீங்கன்னா இங்கு தீந்துரும். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வாங்கி நீங்க எழுதினீங்கன்னா நாற்பதாயிரம் கோடின்னு கடைசி ஜீரோ போடும்போது இங்கு தீர்ந்து போயிடும்.
ஆமா,
அந்த அளவுக்கு பெருசா இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. Kalanithi Maran அப்படிங்கிறவர் யாரு? அவர் தான் சன் டிவி தொடங்கினாரு. தம்பி தான் வந்து, தம்பி அரசியல்வாதியா இருந்ததுனால எம்பி ஆனதுனால அவருக்கு வந்து சைட்லேயே வச்சுட்டாங்க. எல்லாமே இவர் மேலதான் வருது. ஸோ முதல் குற்றச்சாட்டு வைக்கிறது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் பங்குகளை, பன்னிரெண்டு லட்சம் ஷேர்ஸை Kalanithi Maran யாருக்கும் சொல்லாமல், ஷேர் ஹோல்டர்ஸோடு பேசாமல், மற்றவர்களிடம் சொல்லாமல் பத்து ரூபாய் அசல் விலைக்கு வாங்கியிருக்காரு.
மெயின்
எவ்வளவு பெரிய மோசடின்னு பாருங்க. ஒரு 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 பங்கு வந்து பத்து ரூபாய்ன்னு நீங்க வெளியிடுவீங்க. ஆனா அப்பவே அது அப்ளிகேஷன் போடும்போதே நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்ன்னு மார்க்கெட் வேல்யூ இருந்தது. இவர் ஆனா கிட்டத்தட்ட சன் டிவி தொடங்கப்பட்டு ரொம்ப வருடங்களுக்கு பிறகு பன்னிரெண்டு லட்சம் ஷேர்ஸை பத்து ரூபாய்க்கு வாங்குறாரு. ஒன்பது ரூபாய்க்கு கூட வாங்கியிருப்பாரு, ஒத்துக்க மாட்டாங்கிறதுனால பத்து ரூபாய்க்கு வாங்குறாரு. ஸோ இதுல குடுக்கல் வாங்கல் என்ன வந்தது? மிஞ்சி மிஞ்சி போனா ஒன்றரை கோடி. இவ்வளவுதானா? பன்னிரெண்டு லட்சம் இன்டூ பத்து ரூபா இல்லையா? இவ்வளவுக்கு தான் அவர் வாங்குறார். இதை Dayanidhi Maran ரொம்ப நாளா பொறுத்துக்கிட்டே இருந்தார். அவருக்கு தேசத்துக்கு துரோகம் பண்றமேங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்தது. ரொம்ப நாளா பொறுத்துக்கிட்டே இருந்தார். அனிருத் வந்த உடனே டபால்னு வெளில வந்துட்டார்.
அது ஏன் அனிருத் வந்ததும் வெளில வராதுன்னு
இது நான் சொல்லல, அந்த குடும்பம் பல்கி பெருகுது இல்ல.
ஓகே,
அவர் வந்து இன்னொரு மிகப்பெரிய பணக்காரரை மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு குடும்பமா அமைஞ்சிருந்ததுன்னா இவங்க கதை வேற. பட் இப்ப என்ன ஆயிடுதுன்னா மிகப்பெரிய குடும்பம், இதுல ரஜினிகாந்த் ஐயா வேற ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துடுறாரு. ஸோ எல்லா விதத்துலையும் பக்கபலம். கலாநிதி மாறனுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. இத்தனை மீடியாவை கையில வச்சிருக்காரு. மிகப்பெரிய அளவுல ச சன்ரைசர்ஸ்ன்னு ஒரு பெரிய ஐபிஎல் ஐபிஎல் குழுவை ஒருத்தர் ஓன் பண்றாங்கன்னு சொன்னா அவங்க வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய பணக்காரராக இருக்கணும்.
ஷாருக் கான் அப்படிங்கிறவர் ஒரு முப்பது வருடமாக திரையுலகத்துக்கு வந்து ஒரு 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 இதை வச்சிருக்காரு.
ம் நடிகர்
பிரீத்தி ஜிந்தாங்கிறவங்க வந்து அதுல இருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் தள்ளி ஒரு மிகப்பெரிய இதுக்கு வந்து அந்த பணத்தின் மூலமாக வச்சிருக்காங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்தே பணக்காரங்க தானே, அதில் ஒண்ணு மாற்று கருத்து இல்லையே. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பணக்காரர்களுடைய வேலையாக இவர் வந்து சன் டிவியை தொடங்குறாரு. மோசடி பண்ணி தம்பிக்கு சொல்லாமல் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு சொல்லாமல் பன்னிரெண்டு லட்சம் பங்குகளை பத்து ரூபாய்க்கு இவர் வாங்கினதாக கொண்டு வர்றாரு.
பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு.
முதல் குற்றச்சாட்டு. இரண்டாவது குற்றச்சாட்டு, இவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துச்சு இல்லை, உனக்கு மட்டும் அந்த டிவியா எனக்கு மட்டும் டிவி இல்லையான்னு கேட்க kanimozhi அம்மா விஷயத்துல இந்த கருணாநிதி கலைஞர் டிவின்னு ஒன்று உருவாக,
இப்ப கலைஞர் டிவி கூட inbanidhi அவர்கள் வந்து பொறுப்பேற்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆஹா அப்படிலாம் நீங்க தவறா புரிஞ்சுக்காதீங்க. அந்த மாதிரி அவர் போய் உட்கார்ந்துருக்காரு. கர கலைஞர் தொலைக்காட்சி பல்கி பெருகி பெருசா வளர்ந்துச்சு, இப்ப இந்தியா உலகத்திலேயே அப்படிலாம் காட்டி இந்த inbanidhi நாளைக்கு துணை முதல்வராக வர்றதுக்காக இந்த இன்டர்ன்ஷிப் கோர்ஸ் தான் இது, வேற ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம். இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, கலைஞர் டிவிக்காக ஒரு இருநூறு கோடி ரூபாயோ நூறு கோடி ரூபாயோ இவர் கொடுத்தாரு, தொடங்குவதற்கு கொடுத்தாரு. யார் கொடுத்தாரு? Kalanithi Maran கொடுத்தாரு.
Kalanithi Maran
எப்படி கொடுத்தாரு? எந்த அக்கௌண்ட்ல இருந்து கொடுத்தாரு? எந்த கணக்கை வச்சு கொடுத்தாரு? தயால தயாலம்மா அவங்களுக்கு பாவம் ரொம்ப வருஷமாவே அவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி குறைஞ்சிருச்சுன்னு சொல்லித்தான் ஒரு கேஸ்ல இருந்து அவங்க வெளியே வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஞாபகம்லாம் நல்லா இருக்கும்போது இவர் ஒரு நூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூன்றாவது குற்றச்சாட்டு, இவர் இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு தங்கை இருக்காங்க இல்லையா, மாறனுக்கு வந்து ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. நான் நான் படிச்சதை வச்சு மட்டும் சொல்றேன். அப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு ஐநூறு கோடி ரூபாய் கொடுக்குறாரு. எல்லாம் செட்டில்மெண்ட், சும்மா ஜாலியா நீங்க வர்றீங்கன்னா, இப்போ நீ நான் போய் என் பக்கத்து வீட்டுல சர்க்கரை இல்லைங்க எனக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை கொடுங்கன்னு கேட்பேன்.
பாக்கெட் மணி மாதிரியா சார்?
அவங்க வந்து அவங்க வந்து சர்க்கரை அப்புறம் நான் திரும்ப ரெண்டு நாள் கழிச்சுக்கிட்டேன் திருப்பி வாங்கிப்பாங்க. இவ்வளோதான் நமக்கு தெரியும். ஆனால் இவங்க ஐநூறு கோடி கொடுப்பாங்க, நூறு கோடி கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஜாலியாக விளையாடிட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டு ஒரு பெரிய பூகம்பமாகும், பெரிய விசாரணை வரும், இவங்களில் யாராவது ஒருத்தர் அரெஸ்ட் ஆகி ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்லாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்காதீங்க. இந்த குற்றச்சாட்டுலேருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னால், ஸ்டாலின் ஐயா குடும்பத்திற்குள் ஈடி வருவதற்கான காரணியங்கள் அப்படின்னு சொல்லி அண்ணன் மேல தம்பி சொல்லியிருக்கிற அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மற்றதெல்லாம் பார்த்து பிரயோஜனம் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு மூணு மணி நேரம் சினிமா பார்த்துட்டு வந்துட்டு செம்ம ஃபைட்டப்பான்னு ஒத்த வரையில முடிச்சுட்டு போயிருவீங்களே, அந்த மாதிரி இந்த ஒரே ஒரு லைனை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இடி தெல்ல தெளிவாக கருணாநிதி ஐயா, ஸ்டாலின் ஐயா குடும்பம், இதுக்கப்புறம் அந்த பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள் குடும்பத்துக்கெல்லாம் ஒவ்வொன்றா போக பெரிய பெரிய ஜெயின்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
வர்றதுக்கான காரணம்
ஈவா வேலுலாம் வந்து மிகப்பெரிய ஜெயிண்ட்டு. அதே மாதிரி நம்ம திண்டுக்கல் பெரியசாமி ஐயா, நேரு, அவங்க அதெல்லாம் பெரிய பெரிய குறுநில மன்னர்கள், அவங்கெல்லாம் அப்புறம் வரப்போறாங்க. ஸோ இந்த இந்த ஒற்றை வரியை மட்டும் இங்கேருந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. தயாநிதி மாறனுடைய இயல்பு இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவருக்கு ஒண்ணு வேலையாகலையா, ஏதாவது ஒரு பாதிப்பு வருதா மொத்தமா போட்டு கொடுத்துரு.
இந்த சிச்சுவேஷன்ல தான் கருணாநிதி ஐயா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மாறன் குடும்பத்திலிருந்து டிட்டாச் பண்ணிக்கிட்டாங்க.
அவருக்கு அதுல
அறிவாலயத்துக்கும் மாறன் குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு ஒண்ணு சொல்ல, இந்த செட்டில்மெண்ட் எல்லாம் புசுக்கு புசுக்குன்னு ஆக, அதுக்கப்புறம் கண்கள் பணித்தது இதயம் இனித்ததுங்கிற கதையில திருப்பி எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க.
சம்மந்தமும் இல்லைன்ற மாதிரி.
இந்த Dayanidhi Maran அப்படிங்கிறவரை பத்தி நீங்க புரிஞ்சிருப்பீங்க. மாறன்கிறவர் எவ்வளோ பெரிய இந்தியாவை அவரே பாவம் தனியா பார்த்து சம்பாதிச்சு கரெக்டா சமாளிச்சு கட்டுக்குள்ள வைத்து கொண்டிருந்தாருங்கிறத நீங்க புரிஞ்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக ரெண்டாயிரத்தி மூணுல, ஐநூறு கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி மூணுலன்னு சொன்னா அதுல இருந்து கிட்டத்தட்ட இருபது வருடம் ஆயிருக்கு. ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை டபுள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம், எட்நூறு வரவே வராது, வரவே.
இதுக்கான எந்த வழக்குகளுமே வெளியே வரல. இதெல்லாம் எவ்வளவு நாள் வெளியவே தெரியலையே சார்.
இதெல்லாம் கொள்ளை அடிக்கிறதுங்கிறது அவங்க வழக்கமா இருக்கணுமே ஒழிய நீங்க வழக்கெல்லாம் போட முடியாது. இப்ப BJP ன்னு வந்ததுனால வேற
அப்ப இவங்களுக்கு ஒரு சட்டம், நமக்கு ஒரு சட்டமா?
அல்ல இல்ல இந்த நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், கொள்ளை அடித்து சம்பாதிக்கிற ஒரு குடும்பம் தன்னைத்தானே அடித்து கொண்டுதான் சாகும். அவங்களுக்கு வெளியில இருந்து ஒரு ஆள் வரணுங்கிறதே கிடையாது. அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து ஆஹ் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கொடுத்து அடித்து கொண்டுதான். இப்போ எம்ஜிஆர் ஐயா இறந்தாரு, அவருக்கு மிகப்பெரிய சொத்து இருந்தது. ஒரு குடும்பம் அவர் தத்தெடுத்து அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது. அந்த அந்த இடத்திலேயே ஒரு கொலை குற்றச்சாட்டு வந்தது, வந்ததா இல்லையா?
ஆமா.
அண்ணாதுரை ஐயா தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய பங்கு வகித்தாரு. அவருக்குன்னு வாரிசு கிடையாது. ஆனால் அந்த குடும்பத்துல ஒருத்தர் கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு முன்னாடி தற்கொலை பண்ணிட்டு செத்து போனார். அண்ணாதுரை அப்ப சொத்து சேர்த்திருந்தா அந்த குடும்பத்துல இருந்து யாராவது ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டு சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல.
எம்ஜிஆர் ஐயா பெரிய மிகப்பெரிய சொத்து வைத்துக் கொண்டிருந்தாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த சொத்தை இவங்கள நிறைய பேர் திருடிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப கூட அந்த குடும்பத்துல ஒரு கொலை தான் அவங்களுக்கு பிரச்சனையா இருந்தது. ஆனால் இங்க இவ்வளவு பெரிய ஆர்கனைஸ்டு கிரைம் செய்யக்கூடிய திமுக குடும்பம், அதாவது பேரரசர் பன்னிரெண்டு குறுநில மன்னர் அப்படிங்கிறது, இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கொடுத்து தான் கஷ்டப்படுவாங்க.
ஓகே சார், இவ்வளவு நேரம் எங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதிலளித்ததற்கு ரொம்ப நன்றி சார்.